நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிலே பாராளுமன்றத்துக்கு நாட்டு நாடு முழுவதும் அனுரகுமாரதி திசாநாயக்க என்பிபி என்றொரு அலை வந்த பொழுது மட்டக்களப்பு மாவட்டம் மாத்திரம் தன்னிச்சையாக தனித்துவமாக நின்று அந்த கொடூரமான என்பிபி அலையை மீறி மட்டக்களப்பு மாவட்டம் தன்னிச்சையாக நின்றது அது மாத்திரமல்ல கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் கூட மட்டக்களப்பு மாவட்டம் தன்னிச்சையாக நின்று மட்டக்களப்பு மாவட்டம் தமிழ் மட்டும் மாவட்டத்தை வசிக்கும் தமிழ் மக்கள் தமிழ் தேசிய அரசியலிலே தமிழ் மக்களுக்கான ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வு வரும் என்றதிலே உறுதியாக இருக்கும் ஒரு மக்கள் என்றதை உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள் இந்த விடயத்தை நான் ஒரு சித்திரை கலாச்சார நிகழ்விலே ஏன் சொல்கிறேன் என்று சொல்லி சொன்னால் நான் இங்கே வரைய தந்த பொழுது நான் சந்தித்த பலர் சொன்ன விடயங்கள் இந்த பிரதேசத்தினுடைய அபிவிருத்தியை சார்ந்த விடயங்கள் தான் குறிப்பாக இந்த மைதானத்தை புனரமைக்க வேண்டும் இல்லாவிட்டால் இந்த கோட்டை கல்லாறு பிரதேசத்தில் இருக்க அபிவிருத்தி திட்டங்களை பற்றி சொல்லியிருந்தாங்க குறிப்பாக கடந்த இருபத்தி நாலாம் ஆண்டு வருடம் ஒட்டுமொத்த மட்டக்களப்பு மாவட்டத்துக்கே அதாவது இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய ஒதுக்கீடுகளிலே பன்முகப்படுத்தப்பட்ட நிதி என்று ஒட்டுமொத்த மட்டக்களப்பு மாவட்டத்துக்கே தேசிய மக்கள் சக்தி ஒதுக்கிய அந்த நிதியை நான் தனியொரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தனிய கோட்டை கல்லாறு கிராமத்துக்கு மாத்திரம் நான் என்னுடைய ஒதுக்கூட ஒதுக்கியிருந்தேன் எங்களுடைய பாடசாலைக்குள்ளே ஒரு இன்டோர் ஸ்டேடியம் கட்ட வேண்டும் என்று எங்களுடைய முன்னாள் பிரதேச உறுப்பினரும் இலங்கை தமிழக கட்சியுடைய மகளிர் மகளிர் அணி தலைவியும் ரஞ்சினி அக்கா முன்வைத்த வேண்டுகோளுக்கு நாங்கள் அந்த பாடசாலைக்குள்ளே ஒரு இண்டோர் ஸ்டேடியம் கட்டுறதுக்கான ஆரம்ப வேலையை நாங்கள் ஆரம்பித்திருந்தோம் இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு அந்த அபிவிருத்தி பணியை தொடர்ந்து முன்னெடுப்போம் இல்லாவிட்டால் அந்த அபிவிருத்தி பணியை முடித்து விடுவோம் என்றதை விட்டுவிட்டு அந்த அபிவிருத்தி பணியை கூட முன்னெடுக்கிறதுக்கு கடந்த முன்னெடுக்கிறதுக்குள்ளாரை ஒரு கலாச்சார மண்டபம் இல்லை ஒரு பொதுக்கூட்டம் நடத்தக்கூடிய ஒரு ஒரு நிகழ்வு நடத்தக்கூடிய ஒரு மண்டபம் இல்லை எல்லா கிராமங்களிலேயும் மண்டபங்கள் இருக்கின்றது குறுக்க மடத்திலே இருக்கிற ஒரு ஒரு கட்டிடத்தை திருத்தி புனரமைத்து ஒரு சிறந்த ஒரு கலாச்சார மண்டபமாக நாங்கள் அதை அந்த நேரத்திலே கூட்டுறவு சங்கத்தினுடைய தலைவராக இருந்த தற்பொழுதை பெற்ற தவிசாராக இருக்கிறார்க்கும் பெரும் பங்கு இருந்தது குடியிலே இருக்கிற ராசமாணிக்கம் ஞாவார்த்த மண்டபத்தை போன்றமைக்கிறதுக்கு நாங்கள் நிதி ஒதுக்கியிருந்தோம் துரதிஷ்டவசமாக அந்த நிதியை திருப்பி அனுப்பிவிட்டிருந்தார்கள் ஆனால் கோட்டை கோட்டைக்கல்லாரிலே கூட்டுறவு சங்கத்துக்கு சொந்தமான ஒரு கட்டிடத்தை அந்த கட்டிடத்தை புனரமைப்பு செய்து அந்த கட்டணத்தை இன்னும் பிறப்பித்து ஒரு ஆரம்ப வேலையாக அதை செய்து இன்னும் பிறப்பித்து அதை செய்யலாம் என்ற ஒரு அவாவுடன் நாங்கள் அந்த வேலையும் ஆரம்பித்தோம் ஆனால் அந்த வேலையும் இன்று முடிக்கிறதுக்கு இந்த அரசாங்கத்தில் இருக்கிற பலர் தடையாக இருக்கிறார்கள் நான் ஏன் சொல்கிறேன் என்று சொல்லி சொன்னால் எங்களுடைய மக்கள் கடந்த காலத்திலே சரியான தீர்மானங்களை எடுத்திருந்தார்கள் குளிப்பாக இருந்திருந்தார்கள் நாட்டிலே தற்பொழுது ஒரு திரைப்படம் போலதான் நாடு நடாத்திக் கொண்டிருக்கிறார்கள் ஒவ்வொரு நாளும் நீங்கள் செய்தியை பார்த்தால் யாராவது ஒருவரை கைது செய்தாக ஒரு செய்தியை காணலாம் யாராவது ஒருவர் அதை பார்த்தால் எங்களுடைய மக்களும் திருடர்களை கைது செய்கிறார்கள் இல்லாவிட்டால் திருடர்களை சிறையிலே அடைத்து விடுறார்கள் என்று சந்தோஷப்படுறார்கள் எங்களுக்கும் சந்தோஷம்தான் கிழமை மாவட்டத்திலே சொத்துகள் வளங்களை களவெடுத்த பலருடைய பட்டியலில் வெளியிட்டதிலே பெருமளவான பங்கு எனக்கு இருக்கின்றது இரண்டாயிரம் ஆண்டு பாராளுமன்றத்துக்கு சென்ற காலப்பகுதியிலே இருந்து மட்டக்கிழப்பு மாவட்டத்தில் இருக்கிற மண் வளங்களை சூறையாடுவதைப் பற்றி மட்டக்கிழப்பு மாவட்டத்தில் ஒரு லட்சம் வேலையிலே கொள்ளி அடித்ததைப் பற்றி மட்டக்கிழமை மாவட்டத்தில் கான்ட்ராக்ட் செய்து கொள்ளி அடித்ததைப் பற்றி தொடர்ச்சியாக வெளிப்படுத்தி வந்தவர்கள் நாங்கள் நாங்களும் இந்த ஊழல் மோசடிகளை தடுக்கிறதுக்கு நிறுத்துவதற்கு நாங்கள் கூடுதலாக குரல் கொடுத்து மிக நான் அண்மையிலே கூட சொல்ல சில அடி முட்டாள்கள் சில அடி முட்டாள்கள் இந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதி என்றது எவ்வாறு கையாளுறது என்று தெரியாத பல முட்டாள்கள் இலங்கை தமிழக கட்சி மீதும் எங்களுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் மீதும் நாங்கள் மோசடி செய்தாக பல குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள் எங்களுடைய மக்கள் அனைவருக்கும் தெரியும் பன்முகப்படுத்தப்பட்ட நிதி என்று சொல்வது நிதி அமைச்சினூடாக மாவட்ட செயலகத்தினூடாக பிரதேச செயலாளர்களூடாக சமூக மற்ற அமைப்புகளின் தான் அந்த வேலை திட்டங்கள் நடைபெறும் அது ஒரு கட்சியை சேர்ந்தவருக்கோ இல்லாவிட்டால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கோ எல்லா வட்டாலும் பிரதேச சபை அவருடைய கையிலே அந்த நிதியை வளர்ந்தது அல்ல நாங்கள் இந்த பாடசாலைக்கானோர் இண்டோர் ஸ்டேடியத்தை காட்டுவது கிராம மட்ட அமைப்பு தான் அதனுடைய அந்த பொறுப்பு எடுத்திருக்கு நாங்கள் செய்யவில்லை அந்த கிராம மட்ட அமைப்பு பிரதேச செயலாளருடன் ஒப்பந்தம் செய்துதான் அதை செய்வார்கள் இவ்வளவு ஊழல் மோசடியலை நாங்கள் வெளிப்படுத்தி எங்கள் மீது மக்கள் நம்பிக்கை வைத்தபடியினால் தான் மட்டக்களப்பு மாவட்டத்திலே அதை கூடிய வாக்குகளை எனக்கு இந்த வரலாறு மக்கள் தந்தார்கள் ஒரு அதை பொய்யான கருத்துகளை சொல்லி எங்களுக்கு உருவாக்க இருந்தாலும் அரசாங்கத்தினுடைய இந்த கைதுகள் தொடர்ச்சியாக அரசாங்கத்தை சேர்ந்தவர்கள் அங்கு ஒருவரை கைது செய்வது இங்கே ஒருவரை கைது செய்யறது நாங்கள் அதை வரவேற்கிறோம் ஆனால் நாங்கள் எதிர்பார்க்க வேண்டியம் என்ன இந்த கைது செய்வதன் ஊடாக திருறர்களை பிடிக்கிறதின் ஊடாக கொள்ளி அடிக்கிறதை நிறுத்துவதின் ஊடாக நீங்கள் சொல்றது போல அந்த சேகரித்த நிதியை வைத்து பாருங்கள் நாங்கள் இந்த கோட்டைக்கல்ல இருக்கின்ற மைதானத்தை புனரமைப்பு செய்வோம் கடந்த வருடங்களில் அபிவிருத்தி செய்ய முடியாமல் போனதுக்கான காரணம் கல்லன் களவெடுத்தான் சரி இப்பதான் நீங்கள் வந்து கல்லனை பிடிக்கிறீங்கன்னு சொன்னால் ஒரு வருஷத்துக்குள்ள நீங்க சேகரித்த நிதியை தாங்க இந்த மைதானத்தை நாங்க புறவு செய்வோம் இன்னைக்கு நாங்க இங்க வரைய தந்த பொழுது வெயிலே தான் இருக்கிற மேடையிலே நாங்கள் இன்னும் கொஞ்சம் ஒரு சிறப்பான மேடை அமைத்து எங்களுடைய மக்கள் பார்வையாளராக இருக்கிற மக்களுக்கு இதிலே இன்னும் தேவையான வசதிகளை ஏற்படுத்தி நாங்கள் கோட்டைக்கல்லாரில் இருக்கிற இந்த மைதானத்தில் சிறப்பான மைதானத்தை மாற்றும் நீங்கள் திருடர்களை பிடித்து வீண் செலவுகளை நிறுத்தி நீங்கள் இந்த சேமித்த காசு வடக்கு கிழக்கிலே வாழும் மட்டக்கிழப்பிலே வாழும் கோட்டைக்கல்லாத்திலே வாழும் தமிழ் மக்களுக்கு கிடைக்காவிட்டால் நீங்கள் இந்த அரங்கேற்றும் நாடகத்தை எங்களுடைய மக்கள் இன்றும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் நாளைய தினமும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் இந்த பிரதேசத்தை பொறுத்தளவிலே எத்தனையோ குறைபாடுகள் நிவர்த்தி செய்ய வேண்டியிருக்கின்றது ஆனால் ஆனால் பிரதேசமற்ற கூட்டங்கள் மாவட்டமற்ற கூட்டங்களை நாங்கள் நடத்தினாலும் கூட இன்று இந்த ஜேவிபி அரசாங்கத்துடைய அனைத்து தீர்மானங்களும் எடுக்கப்படுவது கொழும்புலே பலவத்தம் என்று அழைக்கப்படும் அவங்களுடைய தலைமைச் செயலகத்தை மாத்திரம்தான் அமைச்சராக இருக்கட்டும் பிரதமராக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் சில நேரங்களில் சந்தேகங்கள் வருகின்றது ஜனாதிபதிக்கு கூட தீர்மானங்கள் எடுக்க முடியுமா என்ற சந்தேகங்கள் வருகின்றது ஜனாதிபதி எங்களுடன் பேசும் பொழுது ஒரு விடயத்தை சொல்கிறார் ஆனால் அதுக்கு இரண்டு நாட்களுக்கு பிறகு அவங்களுடைய கட்சியினுடைய செயலாளர் நாயகம் யார் நகரத்தில் சென்று இன்னொன்றை சொல்ற எங்கேயாவது கண்டிருக்கிறோமா ஒரு நாட்டினுடைய தலைவர் சென்றதுக்கு ரெண்டு நாளைக்கு பிறகு தலைவராக வர விருப்பப்பட்டவர்கள் பின்னுக்கு செல்றார்கள் நான் இதை ஏன் இந்த இடத்துல சொல்றேன்னு சொன்னால் பலர் நினைக்கலாம் கலாச்சார நிகழ்வுக்கு நாங்கள் வருகை தந்த நாங்கள் இவர் என்ன தேசிய மக்கள் சக்தியை பற்றி பேசுகிறார் ஆனால் இந்த விழிப்புணர்வை நாங்கள் தர வேண்டும் எங்களுடைய மக்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது நாங்கள் இந்த விஷயங்களை சொல்ல வேண்டும் நிதியை வீண் செலவுகளை நிறுத்த வேண்டும் என்ற அடிப்படை உறுதிப்பாடோடு நாங்களும் இருக்கிறோம் ஆனால் உண்மையிலே அதை செய்வீர்களாக இருந்தால் எங்களுடைய பிரதேசங்கள் இன்னும் எவ்வளவு அபிவிருத்தி அடைந்திருக்க வேண்டும் இன்று குற்றச்சாட்டில் முன்வைக்கப்படும் ஒரு செய்தியை பார்த்திருந்தேன் ஊழல் செய்கிற அரசாங்கங்களை கட்டுப்படுத்தலாம் ஆனால் ஒரு ஊழல் அது ஊழலாக தெரியாமல் காட்டப்படாமல் ஒரு திட்டமிட்ட வகையிலே ஒரு அரசாங்கமே ஊழலில் ஈடுபடும் பொழுது அதை கட்டுப்படுத்த முடியாது என்றதே சொல்லியிருக்கிறார் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் அந்த செய்தியிலே வந்தது போல கடந்த அரசாங்கத்தில் அரசாங்கத்திலிருந்து சில அரசியல்வாதிகள் கொள்ளையடித்தார்கள் தற்பொழுது இருக்கிற அரசாங்கத்தினுடைய கட்சி கொள்ளையடிக்கட்டு குற்றச்சாட்டு முன்னே இருக்கிறார் பொறுத்திருந்து பார்ப்போம் இதே எல்லாம் எவ்வாறு நடக்கும் அந்த வகையிலே நான் நீண்ட நேரம் பேச விருப்பப்படவில்லை என்னுடைய ஊடக நண்பர்கள் வந்திருக்கும் பொழுது ஒரு சில கருத்துகள் அவர்களுக்கு சொல்லாவிட்டால் அவர்களும் இந்த நிகழ்வுகளுக்கு வருகை தந்து இந்த ஊடக நண்பர்களுக்கும் ஒரு பிரியோஷம் இல்லாத மாலை பொழுதாக மாறிவிடும் அந்த வகையிலே ஊடகங்களுக்கும் ஒரு சில கருத்திலே வழங்கியிருக்கிறேன் அந்த வகையிலே இந்த கோட்டைக்கல்லாரிலே எங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் விளையாட்டு கழகம் நடத்தும் இந்த கலாச்சார நிகழ்வுக்கு இந்த கலாச்சார நிகழ்வு ஏற்பாடு செய்வதற்கு உண்மையிலே நான் இந்த விளையாட்டு கழகத்தினுடைய உறுப்பினர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்ல வேண்டும் என்றால் ஒரு விளையாட்டு போட்டி இல்லாடி ஒரு நிகழ்வு செய்வதுன்னு சொன்னால் அது ஒரு இலகுவாக விடயம் அல்ல மாதம் மாதமாக இருந்து திட்டமிடல் செய்து நிதி சேகரித்து இதுக்கான ஏற்பாடுகளை செய்து சின்ன சின்ன விஷயங்களை கூட ஒரு குறைகள் இல்லாத வகையாக இந்த நிகழ்வுகளை ஏற்பாடு செய்ய வேண்டாம் பெரும் கஷ்டமான ஒரு விடயம் அந்த வகையிலே நான் கண்ட அந்த சரக்கு மரம் கூட முடியும் கட்டதை அடைந்திருக்கு அவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை அந்த அணியினருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் சொல்லி ஃப்ரெண்ட்ஷிப் விளையாட்டுகள் அடைந்த என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்